சித்திரை மாத வருஷப்பெருப்பு தர்ப்பணம் சைத்திரவிஷு மேஷரவிசங்கிரமணப்புணியகாலதர்ப்பணம் ஆச்சமனம் ஓம் அச்சுதா எடமாக ஓம் அனந்தா எடமாக ஓம் கோவிந்தா எடமாக அங்கவந்தனம் கேஷவ நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா திரிவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தமோதரா பவித்திரத்தை கையில் எடுத்துக்கொண்டு கூடவே கொஞ்சம் அக்ஷதையும் எடுத்துக்கொண்டு மந்திரம் முடிந்தவுடன் அக்ஷதையை தலையில் போட்டுக்கொண்டு பவித்திரத்தை அணிய வேண்டும் ரித்யாஸ்மஹ நமசோபசத்திய மித்திரம் தேவம் மித்தையன்னோஸ்தோ அனூராதா நுகபிஷாவ சதஞ்சிபேம தீர்காயுஷமஸ்து அக்ஷத்திர தலையில் போட்டுண்டு மோதிரவரில் பவித்திரம் போட்டுக்கோங்கோ கட்டதர்ப்பம் மூணு எடுத்துண்டு மந்திரம் முடிந்தவுடன் கால் கடியில் போட்டுக்கொள்ளுவோம் தர்பேஷ் ஆசி நகா அபோபஸ்பிரஷ்யா ஒரு மூணு கட்டதர்பத்தை எடுத்துண்டு பவித்திரத்துக்கூட மந்திரம் முடிந்தவனும் பவித்திரத்து கூட மடித்து வைத்துக்கொள்ளுவோம் தர்பாந்தாரயமான நெற்றி பக்கமும் இரண்டு கைகளால் ஐந்து முறை கூட்டிக் மந்திரம் சொல்லிக்கொண்டே ஓம் சுக்லாம்பரத ரம் விஷ்ணம் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னபத நந்தியாயேத் சர்வ விக்னோபாந்த பிராணாயாமம் ॐ ुः ॐ भुवहाँहुंसुवहाँ ॐ जनहाँ ॐ सत्यं ॐ तत्सविदुर्वरे एण्यं देवस्य धीमहि यो यो न प्रज्योतयात् ओमापहां ज्योतिरसः अमृतं ब्रह्मां भोर्भुवस्सुवरोम् ॐ ओम, सङ्कल्पम् ममो भारत समस्त बुद्धक्षयद्वारा श्रीपरमेश्वरप्रीत्यर्थम् अपवित्रः पवित्रो वा सर्वावस्थां गदोभिवा यस्मरेद् पुण्डरीगाक्षं सबाह्य अभ्यन्तरः शुचिः मानसं वाचिकं पापं कर्मणा समुपार्जितं श्रीराम स्मरणेनैव व्यबोहति नसंशयः श्रीराम राम, नसं श्री राम, राम, राम तिदिर्विष्णुः तदावारः नक्षत्रं विष्णुरेव च योगश्च करणञ्चैव सर्वं विष्णुमयं जगत् श्रीगोविन्द गोविन्द, अद्य श्रीभगवतः महापुरुषस्य विष्णो आज्ञया प्रवर्तमानस्य अद्यब्रह्मणः कल्पे श्वेतवराहकल्पे वैश्वतम अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जंबूदबीबे भारतवर्षे भरदंडे मेरो दक्षिणे पार्श्वे सहाब्दे अस्तमे व्यावहारिगे प्रभवादी षष्ठी संवत्सरा मध्ये விஷ்வசனமசம்வத்சரணே வசந்த ரித்தோ மேஷமாசே கிருஷ்ணபே அதமா காலைஎட் ரெண்டுமணிக்குப்பி யம் புண்ணதிதோ வாசர வாசரஸ் இந்தவாசரம்யு வஜ்நோகுத்தையம் கௌளவ கால எட்டுமூனு மணிக்கு கைத்துலநாமகரணயுக்தாம் ஏவங்குணசகலவிசேஷணவிசிஷ்டாம் அசாம் வர்த்தமானாம் பிரதமையாம் காலை எட்டு ரெண்டு மணிக்கு பிறகு த்தீயாம் புண்ணியதிதௌ பிராச்சீனாவீதி புனலிடம் செஞ்சுக்கோங்கோ தந்தையா பிறந்த கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திரானாம் தந்தை பெயர் தாத்தா பெயர் கொள்ளு தாத்தா பெயர் சொல்லிக்கோங்கோ சர்மனாம் வசுருதிர ஆதித்ய ஸ்வரூபானாம் அஸ்மது பித்ரு பிதாமக பிரபிதாமகாநாம் தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லுங்கோ மாத பிதாமகி நாம் தாயார் இருப்பவர்கள் மட்டும் சொல்லுங்கோ பிதாமகி பித்துப்பிதாமி பித்து நாம் இப்போ தாயார் பிறந்த கோத்திரத்தை சொல்லிக்கோங்க சொல்லிக்கோங்கோ கோத்திராணாம் அம்மாவுடைய அப்பா அம்மாவுடைய தாத்தா அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேர் சொல்லிக்கோங்கோ சர்பணாம் வசுருதிர ஆதித்ய சுரூபானாம் அஸ்மது சபத்னீக மாதாமூதா மாதோ பிரபிதாஹாநா உபயவம்சபூணாம் சைத்ர விஷு மேஷரவி சங்கிரமண புண்ணியகால சிராந்தம் திலதர்ப்பண ரூபேன கரிஷே கையில் பவித்திரத்துடன் இருக்கும் கட்டை தர்ப்பங்களை மட்டும் கீழே போடுவோம் பூனலை வலம் செய்து கொண்டு கையை ஜலத்தால் துடைத்து கொள்ளவும் பிறகு பூனலை இடம் செய்து கொள்ளவும் ஒரு தாம்பாலத்தில் கட்டை தர்ப்பங்களை மூன்று கட்டை தர்ப்பங்களை படத்தில் காட்டியவாறு கிழக்கு மேற்கமாக பரப்பி அதன் மேல் வழக்கப்படி ஒரு கூச்சமோ இரண்டு கூச்சமோ தெற்கு நுனியாக வைக்க வேண்டும் குல வழக்கு தெரியாதவர்கள் இரண்டு கூச்சம் வைத்துக்கொள்ளலாம் ஆவாகன மந்திரம் சிறிது எல்லை எடுத்து வைத்துக்கொள்ளுங்கள் மந்திரம் முடிந்தவுடன் கூர்ச்சத்தின் மேல் மறித்து போட வேண்டும் ஆயாத ஆயாதப்பா சோமியா கம்பீரை பதி பூர்வ பிரஜாம் அஸ்மியம் தத்தோரயிஞ்சம் தீர்குஷம் சதசாரதஞ்சம் அஸ்மி கூர்ச்சேம் பித்ரூணம் ஆவையாமி மறிச்சு போற்றுங்கோ ஆசனமந்திரம் சில கட்டதர்பளை கையில் எடுத்துக்கொண்டு மந்திரம் முடிந்தவுடன் கூச்சத்து மேல் வைக்க வேண்டும் சின்னம் சகதாச்சி பர் சியோணம் பிதரு பிதப்பயஸ்துவா வராம்யகம் அஸ்மின்ன சீதந்துமே பிதர சோமிய பிதாஹா பிரபிதாச்ச அனுகை சக வர்கய பித்ருணாம் இதமாசனம் கட்ட தர்ப்பத்தில் மேலே வச்சுருங்கோ கூர்ச்சத்து மேல் வைங்கோ திரும்பவும் சில கட்ட தர்ப்பத்தை எடுத்துட்டு சகாருண்ய வர்க்குவய பித்ரூடாம் இதமாசனம் கட்ட தர்ப்பங்களை கூர்ச்சத்து மேல் திரும்பவும் வைக்கவும் கொஞ்சம் எல்லை எடுத்துட்டு சகலாராதனை ஸ்வர்ச்சிதம் என்று சொல்லி மறித்து கூர்ச்சத்தின் மேல் போடவும் முதலில் அப்பாவிற்கு தர்ப்பணம் எல்லை எடுத்து சொம்பு ஜலத்தோடு சேர்த்து கலந்து வச்சுக்கோங்க தர்ப்பணம் எல்லா தர்ப்பணமும் எல் ஜலமாக தான் விட வேண்டும் முதலில் அப்பாவிற்கு உதீரதாம் அபரேம் உட்பராசகாம் உன்மத்தியமாம் பிதரகாம் சோம்யாசகாம் அசும் எயு அபரு ஹுதா தேனோந்தோ பித்தரோகேஷிகங்கோ கோ அப்பாபேரொலிக்கங்கோ சர்மஹ் நமஸ்தீ மறிச்சு உடுங்கோ ஜல ஜ எல் ஜலத்தை மறிச்சு உடுங்கோ अङ्गिरसोनहां पितरहां न भग्वाहं अदर्वाणहं भृहवहां सोम्यासः तेषां वयं सुमधो यज्ञानाम् अभिभद्रें सौमनसे स्यामा गोत्रसुलिकिङ्गो गोत्रान् अपापेरसुलिकिङ्गो शर्मणः वसुरूपान् पितॄन् स्वता नमस्तर्पयामि एल् जलतः मरिचिविटृङ्गो आयन्तुनः पितरः मनोजवसः सोम्यासः अग्निस्वार्थाः पतिभिः देवयानैः अस्मिन् यज्ञे स्वतया मदन्तो अधिब्रुवन्तो ते अवन्तो अस्मान् கோத்திரத்தை சொல்லிக்கங்கோ கோத்திர அப்பா பேரை சொல்லிக்கங்கோ சர்மணா வசுரூபான பித்தூன் ஸ்வத நமஸ்தர்ப்பீ இப்பொழுது தாத்தாபிற்கு தர்ப்பணம் பிதாமகர் ஊர்ஜம் மகந்தீம் அமிர்தம் ருதம் பயக்கீலாலம் பரிசுதம் சுதாஸ்தம் तर्पयद मे पितॄन् गोत्रदसुलिकुङ्गो गोत्रान् तातापेरसुलिकिङ्गो शर्मणः रुद्ररूपान् पितामहानं स्वदानमस्तर्पयामि पितृभ्यहं स्वदाविभ्यः स्वदा नमहां पितामहेभ्यः स्वदाविभ्यः स्वदा नमहां प्रवितामहेभ्यः स्वदाविभ्यः अक्षन् पितरः गोत्रसुलिकुङ्गो गोत्रान् ताताबेरसुलिकुङ्गो शर्मणः रुद्ररूपान् पितामहानं स्वदानमस्तर्पयामि ये चेह पितरः ये च नेह यागश्च विद्मयागम् उचनं प्रविद्म अग्ने तान्वेत यदि ते जातवेतः तया वृत्तं स्वतया मदन्तु गोत्रसुलिक्यङ्गो गोत्रान् ताताबेरसुलिक्यङ्गो शर्मणः रुद्ररूपान् पितामहानं स्वदा नमस्तर्पयामि कोळुताविर्कु तर्पणं प्रवितामहान मधुवातारुतायते मधुक्षरन्ती सिन्दवः माध्वीर्न सन्द्वोषधीः गोत्रथसुलिकङ्गो कुळुतातापेरसुलिकङ्गो शर्मणः आदित्यरूपान् प्रभितामहानं सुदानमस्तर्पयामि मधुनक्तम् उदोसशी मधुमद् पार्थिवघुं रजः मधुद्योः अस्तु न पिता गोत्रशुलिकङ्गो गोत्रान् गोल्लुतातापेरसुलिकङ्गो शर्मणः आदित्यरूपान् प्रवितामहानं नमस्तर्पयामि मधुमान्नः वनस्पतिः मधुमानम् अस्तु सूर्यः माध्वीः गावो भवन्तु नः கோத்ரானம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கொள்ளுத்தாத்தா பேரை சொல்லிக்கோங்கோ சர்ம நகாம் ஆதித்யரூபானம் பிரபிதா மகானம் ஸ்வதானமஸ்தற்பயாமி தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லுவோம் தாயார் உள்ளவர்கள் இதை தவிர்த்துவிட்டு அடுத்த ஸ்லைடுக்கு போகவும் தற்போது தாயார் இல்லாதவர்கள் மட்டும் முதலில் அம்மாவிற்கு தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா அம்மா பேர் நாம் நீஹி வசுரூபாக மாத சுதா நமஸ்தர்ப்பயாமி மூன்று முறை தர்ப்பணம் செய்யவும் கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கோத்ராஹா அம்மாவோட பேர் சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூ மாதம்தப்பீத்திர சொல்லுகங்கோத்தா அம்மாவோட பேர சொல் கங்கோ நாம் நீ வசுபா மாத சுதாநீ பாட்டிக்கு தப்பணம் பிதா கோத்திர சொல்லி கங்கோ பாட்டி பேர சொல்லுகங்கோ நி रुद्ररूपाः पितामहेश्वदानमस्तर्पयामि गोत्रसुलकुङ्गगोत्राः पाटिभेरसुलकिङ्गो नाम्नीः रुद्ररूपाः पितामहेश्वदानमस्तर्पयामि गोत्रदसुल्कुङ्गगोत्राः पाटिभेरसलकिङ्गो नाम्नीः रुद्ररूपाः नमस्तर्पयामि पितामहेश्वदानमस्तर्पयामि तर्पणम् பிரபிதாமகி கோத்திரத சொல்லிக்கங்கோ கோத்தா கொல்லுபாட்டியோட பேர சொல்லிக்கங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா பிரபிதா மகேஸ்வதானமஸ்தர்ப்பமி கோத்திரத சொல்லிக்கங்கோ கோத்தா கொல்லுபாட்டி பேரரசொலிக்கங்கோ நாம்நீ ஆதித்தரூபா பிரபிதாமகேஸ்வதானமஸ்தர்ப்பமித்திரத சொல்லிக்கங்கோ கோத்தா உள்ளு பாட்டி பேர சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்த ரூபாக பிரபித்தாமகி நமஸ்தர்பயாமி தாயார் உள்ளவர்கள் மட்டும் சொல்ல வேண்டியது முதலில் பாட்டிக்கு தர்ப்பணம் பிதாமகி மூன்று தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபாக பிதாஹீஸ்வத நமஸ்தப்பீத்திரசுலுக்கங்கோராட்டிபேரசொலுக்கங்கோ நாசுரூபா பிதாமீஸ்வதமஸ்தப்பீத்திரதசுக்கங்கோத்திரா பாட்டியோட பேரசுலுக்கிஙோ நாசுபா பிதாமீஸ்வத நமஸ்தப்பீ அப்பாவி பாட்டிக்கு தர்ப்பணம் பிது பிதாமகி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா அப்பாவோட பாட்டி பேர் சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ருத்ரூபாக பிது பிதாமஹி ஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா அப்பாவோட பாட்டி பேர் சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ருத்ரூபா பித்து பிதாமகி நமஸ்தர்ப்பயாமி கோத்திரத சொல்கங்க கோத்திரா அப்பாவோட பாட்டி பாட்டிபெயர் சொல்கோ நாம்நீஹி ருத்ரூபா பிதூ பிதாமகிஸ்வதானமஸ்தர்ப்பயாமி அப்பாவின் கொல்லுபாட்டிக்கு தர்ப்பணம் பிது பிரபிதாமகி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத சொல்லுக்குங்க கோத்திரா அப்பாவோட கொல்லுபாட்டி பேர் சொல்லிக்கொங்கோ நாம் நீ ஆதித்தரூபா பிது பிரபிதாமஹி சுதா நமஸ்தர்பயாமி கோத்திர சொல்லிக்கங்கோ அப்பாவுடைய கொள்ளுபாட்டி பேர் சொல்லிக்கொங்கோ நாம்னீ ஆதித்தரூபா பித்தோ பிரபிதாமீ சதா நமஸ்தர்ப்பீ கோத்திர சொல்லிக்கங்கோத்திரா அப்பாவின் கொல்லுபாட்டி பேர சொல்லிக்கொங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா பிதுகோ பிரபிதாமகி சுதா நமஸ்தர்பயாமி மாதாமக வர்க்கம் அம்மாவின் அப்பாவிற்கு தர்ப்பணம் மாதா மற்றும் மூன்று தடவை தர்ப்பணம் அம்மாவுடைய அப்பா கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனா வசுரூபான் மாதா மகான் சுதா நமஸ்தற்பையாமி கோத்திரத்தை சொல்லிக்க கோத்திராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனா வசுரூபான் மாதா மகான் சுதாநமஸ்தர்பய்யாமி கோத்திரத்தை சொல்லிக்கும் கோத்திரானாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கங்கோ சர்மனா வசுரூபான் மாதா மகான் சொதா நமஸ்தர்ப்பையாமி அம்மாவின் தாத்தாவிற்கு தர்ப்பணம் பிதா பிதாமகான் மூணு தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் கோத்திர சொல்லிக்கொங்கோ கோத்திரானாம் அம்மாவின் தாத்தாவீர் சொல்லிக்கொங்கோ சர்மணா ருத்ரூபான பிதா பிதாமகான் ஸ்வதானமஸ்தர்ப்பையாமி அம்மாவோடய அப்பாவோடய கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திராணாம் அம்மாவுடைய தாத்தா பேரை சொல்லிக்கோங்கோ ஷர்மனஹாம் ருத்ரூபான மாதோ பிதாமகான சுவதானமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திராணம் அம்மாவின் தாத்தா பேரை சொல்லிக்கங்கோ சர்மணாம் ருத்ரூபான் மாத்துகோ பிதாமகான் சுதாநமஸஸ்தர்பய்யாமி அம்மாவின் கொள்ளு தாத்தாவிற்கு தர்ப்பணம் மாத்துஹோ பிரபிதாமகான் மூணு தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திரானாம் அம்மாவோட கொள்ளு தாத்தாவே சொல்லிக்கோங்கோ சர்மனஹாம் ஆதித்தரூபான் மாதுகோ பிரபிதா மகான் சுதாநமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்த சொல்லுக்கிய கோத்தாணாம் அம்மாவோடய கொள்ளு தாத்தா பேரு சொல்லுக்கிங்கோஷர்மணம் ஆதித்தரூபான் மாதோ பிரபிதா மகான் சுதானமஸ்தர்ப்பாமி கோத்திரத சொல்லுக்கியங்கோ கோத்திராணம் அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேர் பேரு சொல்லுக்கியங்கோஷர்மணா ஆதித்தரூபான் மாதோ பிரபிதா மகான் சுதானம்ஸ்தர்ப்பையாமி அம்மாவின் அம்மாவிற்கு தர்ப்பணம் மாதாமகி மூணு தரவை தர்பணம் கோத்திரதல் கங்கோ அம்மாவோடய அம்மா பேர் நாம் நீஹி அசுரூபா மாதா நமஸ்தர்பயாமி மகீஸ்வதமஸ்தர்ப்பீத்திரசல் கங்கோரா அம்மாவின் அம்மா பேர் பேருசுல்ங்கோ நாம் நீ அசுரூபா கோத்ராஹா அம்மாவின் அம்மா பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபா மாதாமகி சுதானமஸ்தர்ப்பையாமி அம்மாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் மாத்துப்பிதாமகி மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்தராஹா அம்மாவோட பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ருத்ரூபா மாத்து பிதாமகி சுதானமஸ்தர்ப்பையாமி

மூன்று தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திராக அம்மாவின் கொல்லுப்பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக மாத்துஹோ பிரவிதாமகி சுதானமஸ்தர்பய்யாமி கோத்திர சொல்லிக்கோங்க கோத்தரா அம்மாவின் கொல்லுப்பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா மாதுஹோ பிரவிதாமகி சுதானமஸ்தர்பய்யாமி அம்மாவோடய கொல்லுப்பாட்டி பேர் நாம் நீஹி பேரஸ்டோ நாதித்தூபா மாத பிரபிதமஹீ சதாநமஸ்தப்பீ பொதுவான தர்ப்பணம் மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் ஜாதாத வர்கத்வாய பித்தூன் சதாநர்ப்பீத வர்க்வாய பித்தூன் சுவாநமஸ்தர்ப்பயாமி ஜாதாஜாத வர்க்கய பிதோணஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி மந்திரம் முடிந்தவுடன் எள்ளு ஜலத்தை தாம்பாலத்தில் அப்பிரதிக்ஷமாக விட வேண்டும் மந்திரம் ஊர்ஜம் பஹந்தீ அமிரம் ருதம் பயக்கீலாலம் பரிசுதம் ஸ்வதாஸ்தற்பயதமே பித்ரூண திருப்தியத திருப்தியத திருப்தியதா ஜலத்தை மறித்து தாம்பாளத்தை வீதி பூனலை வலது செய்து கொள்ளவும் முடிந்தவர்கள் தாம்பாலத்தை பிரதட்சணமாக வாங்கோ முடியவில்லை என்றால் தியானம் பண்ணிக்கோங்கோ இந்த மந்திரம் சொல்லிகிட்டு இருக்கும்போது தியானம் பண்ணிக்கோங்கோ देवताभ्यं पितृभ्यश्च महायोगिभ्य एव च नमस्वतायै स्वाहायै नित्यमेव नमो नमः यानि कानि च पापानि जन्मान्ध्रकृतानि च तानि तानि वि प्रदक्षिणपदे पदे, पदे। अभिवादये नमस्कारान् நமஸ்காரம் பண்ணிக்கோங்கோ பிராச்சீனா வீதி பூனலை இடம் செய்து கொள்ளவும் கொஞ்சம் எல்லை எடுத்து வச்சுக்கோங்கோ மந்திரம் முடிந்தோடனும் மறித்து கூர்ச்சத்து மேலே போடணும் ஆயாத்தபிதராக சோமியா கம்பீரை பதிவி பூர்வை ஹிரஜாம் அஸ்மபியம் தததோரீஞ்ச தீர்காகித்வஞ்ச சதசாரதஞ்ச அஸ்மாத் கூர்ச்சாத்து வர்கத்வய பித்தூனை யதாஸ்தானம் பிரதிஷ்டாபி எல்லை மறித்து கூர்ச்சது மேலே போடுங்கோ சகாருணிய வர்க்கய பித்தூனை யதாஸ்தானம் பிரதிஷ்டாபி கூர்ச்சது மேலே எல்லா மறித்து போடுங்கோ இப்போ கூர்ச்சத்தை எடுத்து பிரித்து வச்சுக்கோங்க பிரித்து வச்சுட்டு கூர்ச்சத்தை நுனி கீழே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க இந்த மந்திரம் சொல்லும்போது ஜலத்தை நுனி வழியாக மறித்து விடணும் அதாவது ஜலம் வந்து அந்த கூர்ச்சத்தை பிரித்ததுக்கப்புறம் அந்த நுனி கீழே இருக்கும்போது மேலேருந்து நுனி வழியாக ஜலம் வந்து தாம்பாளத்தில் விடணும் மந்திரம் ஏஷாம் ந மாத ந பிதா நோ நானியகோத்தேண்தே சர்வே திருப்தமாயாந்தோ மயஉஷை குஷோதை திருப்தியத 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 பூனலை வலம் பண்ணிக்குங்கோ வலம் பண்ணிண்டு கொஞ்சம் கையில் ஜலம் எடுத்துட்டு பிரார்த்தனை பண்ணிக்கங்கோ காயினாச்ச மனசா இந்திரியை புத்தாத்மநாபே சபாத் கரோமி சகலம் பரஸ்மாராயணாயதி சமர்ப்பமி திரளாகம் கர்போம் தப்பணமஸ்தூ கைல உள்ள ஜலத்துக்கீழோடுங்கோ கிருஷ்ணார்பணமஸ்து கையில் போட்டிருக்கிற பவித்திரத்தை பிரித்து போட்டுடுங்கோ பிரித்து போட்டுட்டு ஒரு தடவை ஆச்சமணம் பண்ணிக்குங்கோ ஓம் அச்சுதா என்ன ஓம் அனந்தா இனம ஓம் கோவிந்தா எனம ஓம் கேசவாம் நாராயண மாதவாம் கோவிந்தா விஷ்ணு மதுசூதனாம் திரிவிக்கிரமாம் வாமனாம் ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா ப தர்ப்பணம் முடிந்தது பிரம்மய்ஞம் செய்ய வேண்டும்